பிரசவ அறைக்குள் போகும் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு குழந்தை பிறந்துவிட்டது என்பதற்கு சான்றாக குழந்தை அழுவதை நாம் பல திரைப்படங்களிலும் நிஜ வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறோம். பிறந்த குழந்தை அழுவது ஒரு பொதுவான நிகழ்வு என்பதால் தாயின் கருவறையில் இருந்து இவ்வுலகிற்குள் நுழையும் பச்சிளம் குழந்தையின் முதல் உணர்ச்சியாக அழுகை ஏன் உள்ளது என்பதை யாரும் யோசிப்பதில்லை. பிறந்த குழந்தையின் அழுகைக்கு பின்னால் இயற்கை, அறிவியல் மற்றும் மனித வாழ்க்கை ஆகியவற்றில் வேரூன்றிய ஒரு சுவாரஸ்யமான உண்மை உள்ளது. குழந்தைகள் வளர்ந்து பேசத் தொடங்கும் வரை அவர்களுக்கு தங்களது தேவைகள் மற்றும் அசௌகரியங்களை தெரிவிக்க அழுகை ஒரு முக்கிய வழியாக உள்ளது. அந்த வகையில் பிறந்த குழந்தையின் முதல் அழுகை அதன் உயிர் வாழ்தல் திறனை உறுதி செய்கிறது. பிறந்த பெரும்பாலான குழந்தைகள் அழுகின்றன என்றாலும் பிறந்த குழந்தை அழுதே ஆக வேண்டும் என்பது கட்டாயமில்லை. அதே சமயத்தில் அழுதால் அது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகும். குழந்தையின் முதல் அழுகை என்பது உடலின் அமைப்புகள் இயங்க தொடங்கிவிட்டன என்பதை குறிக்கிறது. பிறந்த குழந்தை வலியால் அழுவதில்லை என்பதை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். மருத்துவர்களின் கூற்றுப்படி குழந்தையின் முதல் அழுகை நல்ல ஆரோக்கியத்தின் அறிகுறியாகும். புதிதாக பிறந்த குழந்தையின் ஆரோக்கியத்தை மதிப்பிடுவதற்கு மருத்துவர்கள் ஆப்கார் ஸ்கோர் என்ற ஒரு சோதனையை செய்கிறார்கள். குழந்தையின் அழுகை நுரையீரல் மற்றும் சுவாச அமைப்பு செயல்படுவதை காட்டுகிறது. அதே சமயத்தில் குழந்தை அழவில்லை என்றால் மருத்துவர்கள் குழந்தையின் முதுகை மெதுவாக தேய்க்கிறார்கள் அல்லது சுவாசத்தை செயல்படுத்த குழந்தையின் கால்களை தட்டுகிறார்கள். தாயின் கருப்பைக்குள் குழந்தை ஒன்பது மாதங்கள் வெதுவெதுப்பான திரவம் நிறைந்த சூழலில் வாழ்கிறது. அப்போது குழந்தையின் நுரையீரல் திரவத்தால் நிரம்பியிருக்கும். இதனால் குழந்தை நிஜமான சுவாசத்தை எடுப்பதில்லை. பிறந்த பிறகு காற்று முதல் முறையாக குழந்தையின் நுரையீரலுக்குள் விரைகிறது. உள்ளே நுழையும் காற்று குழந்தையின் சின்னஞ்சிறு நுரையீரல் பைகளை விரிவுபடுத்துகிறது. உடலுக்குள் ஏற்படும் இந்த திடீர் அழுத்தம் குழந்தையை அழ வைக்கிறது. அழுகை உடலுக்குள் ஆக்சிஜன் பாய உதவுகிறது. மருத்துவர்கள் பெரும்பாலும் இதனை babies first system on moment என்று குறிப்பிடுகின்றனர். மேலும் வெப்பநிலையிலும் சுற்றியுள்ள சூழலிலும் ஏற்படும் திடீர் மாற்றம் புதிதாக பிறந்த குழந்தையின் உள்ளுணர்வு அழுகையை செயல்படுத்துகிறது. தாயின் கருப்பையில் இருக்கும்போது குழந்தை நிலையான முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கும். ஆனால் தாயின் கருவறையில் இருந்து முதல் முறையாக குழந்தைகள் இவ்வுலகிற்குள் வரும்போது அவர்கள் குளிர்ந்த காற்று, பிரகாசமான வெளிச்சங்கள், உரத்த சப்தங்கள் மற்றும் ஈர்ப்பு விசையை எதிர்கொள்கிறார்கள். இந்த வியத்தகு திடீர் மாற்றம் நரம்பு மண்டலத்தை அதிர்வுக்குள்ளாக்குகிறது. அதன் இயற்கையான எதிர்வினையாக குழந்தை அழத் தொடங்குகிறது. புதிதாக பிறந்த குழந்தையின் முதல் உணர்ச்சி பெரும்பாலும் சிரிப்புக்கு பதிலாக அழுகையாகவே உள்ளது.
ஏனெனில் இது மனித வளர்ச்சியின் இயற்கையான மற்றும் அவசியமான போக்காகும். பிறந்த குழந்தையின் அழுகைக்கு பின்னணியில் இருக்கும் இந்த அறிவியலை புரிந்து கொள்வது பிறந்த குழந்தை புதிய வெளிப்புற சூழலுடன் கலக்கிறது என்ற உண்மையை உணரச் செய்து பெற்றோரையும் முதியோரையும் பிறந்த பச்சிளம் குழந்தையின் அழுகையை சிரிப்போடு பார்க்க அனுமதிக்கிறது.